வணக்கம் மக்களே, குட் மார்னிங். இது உங்கள் BELL CHANNEL. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா மதுரை பாண்டி கோயில் போயிட்டுருக்கோம். வாங்க எங்கள் கூட வந்து நீங்களும் பயன் வண்டியில் போகலாம், வாங்க போகலாம். எங் உள்ளே எங்கள் சொந்தக்காரங்க கூட நிறையா இருக்காங்க. வாங்க வண்டிக்குள்ளே போய் பார்க்கலாம், வாங்க போகலாம். ஆமாம், பெரிய கோவக்காரன் நினைக்கிறேன். எல்லோரும் வண்டி உள்ளே ஏற்றி பத்துறாரு. வாங்க போகலாம். ஆய் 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 மாப்பிள்ள வாங்க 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 மக்களே, இது பூரா நம்ம சொந்தக்காரங்க தான். ஹாய் மக்களே, நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தா மதுரை பாண்டி கோயிலில் இருக்கோம். காலை வந்து வீடியோ எடுக்க முடியல, வண்டியில் வேகமாக கிளம்பி வந்தனால. அது பார்த்தா வண்டியில் பாட்டு வேறு போட்டிருந்தாங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியல.
சவுண்டு கேட்காது.
சாமி கும்பிட்டோம்.
சாமி கும்பிட்டோம்.
வாங்கப்பா அடுத்த கோயிலுக்கு போவோம்.
அடுத்து எங்கே போகிறோம்னு பார்ப்போம். வாங்க போவோம். தேவஸ்ரீ ஹாய் சொல்லு. தேவஸ்ரீ
கொரோனா டைங்கிறதுனால கோயில் திறக்கலை.
அடைச்சிருக்கு. வெளியில் அதே ஒரு ஃபோட்டோ மாதிரி வச்சுருக்காங்க. அதில் இதே பத்து சாமி கும்பிட்டோம். கும்பிட்டாச்சு.
மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைக்கிறீங்க. சேனலை BELL CHANNEL, எங்கள் சேனல்
இங்கிட்டு வாடா.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் மாமா இங்கே கடா வெட்டுவார், கறி கடா கத்தி அடிக்க வந்திருக்கோம்.
ஆனால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, அது வேற விஷயம்.
நான் சாப்பிட மாட்டேன், நான் ரசம் செஞ்சாது சும்மா பிடிச்ச பேசு. நம்மளுக்கு வந்து மீன் மீன் முட்டை நம்ம ரசம் ஊற்றி சாப்பிடலாம்.
ஆ பாப்பா ஒரு ரசம் ஊற்றி சாப்பிட போதான்.
நாங்கள் நம்ம ஒரு ரசம் ஊற்றி சாப்பிடலாமான்னு ம்
சாப்பிட்லாம்.
நாங்கள் சாப்பிட மாட்டோம், இந்த பிள்ளை தான் சாப்பிடும்.
ஆமாம், நீ சாப்பிட்ருவ,
என் வீட்டுக்காரம்மா தான் சாப்பிடுவாங்க, நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
பாப்பா சாப்பிடாதான்.
வாங்க இப்போ நம்ம கடா வெட்டுற இடத்துக்கு போவோம்.
என்ன பார்க்குற? ம், அதாவது மண்டபம் மாதிரி இருக்கும்.
வெயில் தாங்க முடியல.
ஹெவியாக இருக்குது. ஒம்பது மணி தான் ஆகுது, அப்பயே எவ்வளோ வெயில் அடிக்குது.
கொரோனா டயத்துலேயே மட்டும் கூட்டமாக இருக்குது.
நம்மளை கூட்டம் வந்து பின்னாடி தள்ளிருச்சு.
ஹரிசுங்க
வந்தா அவங்க பின்னாடி நிற்கிறியால.
கையில் பிடிச்சி கொரோனா டயத்தில் கோயில் திறக்கலை, அதனால் அங்கே போய் தூரத்தில் ஒரு குட்டி கோயில் இருக்கு, அந்த கோயிலை போய் கும்பிட்டு வரோம்.
ஒரு ஆமாம், உள்ள மெயினாக இருக்கிற சன்னதியை அடைச்சி வச்சுருக்காங்க. முன்னாடி ஒரு பேனர் மாதிரி வச்சு சாமி வச்சுருக்காங்க. அதை தான் பார்த்து கும்பிட்டோம். அந்த அதை பார்க்க அப்படியே நான் போகிறேன். இருந்தால் நீங்களும் சாமியை பார்த்துக்கோங்க, தெரிஞ்சிச்சுன்னா தெரியும்னு நினைக்கிறேன்.
எங்கள் சேனலில் நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிருங்க, மறந்துடாம லைக் பண்ணிருங்க.
அந்தா பாருங்க மாமா, தள்ளிக்கோங்க அப்படியே. என்ன அந்த வச்சுருக்காங்க பாருங்க, அதே சாமி வச்சுருக்காங்க. உள்ள கோயில் அடைச்சிருக்கு. இதை பார்த்து எல்லாரும் கும்பிடுறாங்க.
வெளியே போகிற பாலம் அங்கே
மாமா இங்கிட்டுதான் இப்படி தானே வந்தோம்.
ம் வந்தது இங்கே இருக்கேன்,
செப்பல்லாம் வெளில கிடக்கே.
நான் இருக்கேன். வா
மாமா இங்கே போட்டிருக்கேன் நான் கேட்டுக்கிட்டேன். ஆ இந்தா இப்படியே போவோம். இந்த வர்றாங்களே அந்த பூசாரி அவங்க.
ஆ வாங்க.
இந்த சாமி பார்த்துக்கோங்க, நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. ம் இவங்கெல்லாம் கிடா வெட்டுற இடத்துல செப்பலை போட்டு வந்துட்டாங்க. நான் மட்டும் நானும் பாப்பாவும் கேட்டுக்கிட்ட கொண்டு வந்து போட்டோம். அதனால் செப்பல் எடுக்க போகிறோம். வாங்க போவோம்.
இது வந்து வந்து மதுரை பாண்டி கோயில், கோயில் அடைச்சிருக்கு.
எங்கே மாமா இருக்கு
எங்கள் சேனலே பெல் சேனல். இப்போ நல்லா ஒரு அடி ஒரு அடி அடிச்சு விட்ருங்க டங்கின்னு. அவர்தான் எங்கள் குருநாதர் விநாயகர் பெருமான்.
விநாயகர்? இந்தா போ, செப்பலை போட்டுக்கிறேன்.
ஒருத்தவங்க சாமி வந்து போகிறாங்க.
இந்தா இங்கே இருக்கேன் செப்பல், இந்தாங்க. ஓடு.
மக்களே, எவ்வளோ தூரம் வந்து சாமியை பார்க்க முடியலன்னு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, கொரோனா டைம்னால கோயில் திறக்கல. அதனால் நாங்கள் சாமி வெளியில் இருக்கிற சாமியை கும்பிட்டு போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
போகும்போது ஒரு கர்ச்சீப் வாங்கணும், நிப்பாட்டுங்க. சரி நில்லுங்க, நானும் வண்டியில் போகிற மாதிரி நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறேன்.
எனக்கே நல்லா இல்லைன்னு கேட்கா.
தம்பி பிடிச்சாடா.
இங்கே சவுண்டு கேட்குதா என்னமோ, கே கேன்னு இருக்கு கடை.
வண்டியில் வரும்போது வீடியோ போடலாம்னு நினச்சா வண்டியில் பாட்டு சத்தம் ஓவராக இருந்ததால போட முடியல.
ஆமாம், பயங்கரமாக இருந்துச்சு பாட்டு சவுண்டு. காதை கிழிச்சு கொண்டே பாட்டு போட்டு விட்டு வந்தார்கள். அது இந்த காரணத்தால் வீடியோ எடுக்க முடியவில்லை. கர்ச்சிப் எங்கேயாவது இருந்தால் பாருங்க மாமா. ஆ, இங்கே உள்ளே இருக்கு.
சின்னதாக இருக்கு.
ஆ, பெருசாக வேணும் கொஞ்சம்.
கத்தி குறையவே காணும்.
ஏதாவது கடையை பாருங்க மாமா. பாப்பாவுக்கு நான் கரும்பு ஜூஸ் கேட்குறேன். கரும்பு ஜூஸ் பாப்பாவுக்கு குடிக்கும்ல, குடிப்போம்மா? ம்,
வந்தா
ஆமாம்.
ரெண்டு பேர்
தம்பிக்கு
அண்ணன் தான் கரும்பு ஜூஸ் போடுறவரு. எப்படி போட்டிருக்காரு பாருங்க. இப்போ ஜூஸ் ஊற்றி தர போகிறார் நம்மளுக்கு. கரும்பு ஜூஸு எப்படி இருக்கு? குடி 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 குடி.
விட்டுருங்க.
ஜூஸ் எப்படி இருக்கு? ஜூஸ் நல்லா இருக்கு.
சவுண்ட்ல கேட்காது. பாப்பா குடிக்க மாட்டேங்குது.
நிறைய மக்களே சூப்பராக இருக்கு. இந்த வெயிலுக்கு கரும்பு ஜூஸ் குடிச்சாலே நான் அந்த ஊருக்கெல்லாம் நடமாட முடியும்.
கரும்பு ஜூஸ் இளநீ இந்த மாதிரி குடிக்கலாம், ரொம்ப நல்லது. நாங்க பொதுவா நாங்க பொதுவா வெளில வந்தா கரும்பு ஜூஸ் தான் குடிப்போம்.
இளநீ சாப்பிடலாம், இளநீ
ஆமாம்மா
கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம கேசியர் பணம் கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க. ஐஸ் போதுமா? இப்போ கேசியர் பணத்தை எடுக்கிறாங்க. எடுங்க எடுங்க,
எடுக்கிறேன் மாமா.
நத்து வாத்துக்கு
பத்து ரூபா கொடுங்க.
பணம் கொடுத்தாச்சு. வாங்க போகலாம்.
அம்மா லாரி
ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ண பண்ண மக்களே, வாங்க போகலாம். ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ரைட் சைட்லேருந்து வந்தால் ரைட் சைடு பார்த்துக்கறணும், லெஃப்ட் சைடு வந்த பிறகு லெஃப்ட் சைடு பார்த்துக்கறணும். வாங்க போகலாம். ஒரு பாட்டி அம்மாவுக்கு சாமி வேறு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் பாருங்கள். எங்கள் பாப்பா ரோஸ் மில்க் குடிக்க போகிறாங்க. ரோஸ் மில்க் அவங்க கரும்பு ஜூஸ் சாப்பிடல.
குடித்தங்க.
பாப்பா நல்லா இருக்கா?
ம்
நல்லா இருக்கா?
நல்லாத்தே சொல்லிடு.
கரும்பு ஜூஸ் குடிக்க மாட்டேன்னு சொன்ன பிள்ளை ரோஸ் மில்க் குடிக்குது. அதில் இஞ்சி போட்டிருக்காங்களா, அதனால் குடிக்க மாட்டேன். பாண்டி கோயிலில் ஏதோ விசேஷம்னு நினைக்கிறேன். மொட்டையை எடுத்து காது ஊற்ற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வேட்டு போட்டு சீர்வரிசெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள்.
இந்த குடிங்க.
இதான் தாய் மாமன் சீரு, காது ஊத்துக்கு சீர்வரிசை கொண்டு வராங்க.
ரோட்டுக்கு அந்த பக்கம் தான் கோவில் இருக்குது. ரோட்டுக்கு இந்த பக்கம் கடா வெட்டி என் மாமியார் சிறப்பு கொடுக்குறாப்புல. நாங்கள் போக வேண்டிய பாதை இந்த பாதை தான். இங்கே தான் உள்ளதே சிறப்பு கொடுக்குறாப்புல மாமி. அம்மா கூட போ, அம்மா கூட போ வேமா. வேறு பிள்ளைக்கு தரையில் கால் வைக்க முடியல, அவ்வளோ சூடு, வெயில், சரியான வெயில்.
பாப்பா போகும்போது வாங்கிடுவோம், அங்கே தானே இருக்கோம்.
ஆ போகும்போது வாங்கி வைக்கிறோம், பாதுகாக்க முடியாது.
உடச்சு போடுவீங்க.
ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக வாங்கி தரேன் வாங்க. கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்தாச்சு சிறப்பு கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டோம். எங்கள் கூட வந்தவங்களாம் அங்கே வந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. டீயா டிஃபனே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போய் சாப்பிடலாம்.
இந்த வருதுல லைவ் ஓட்டுது.
இவங்க தான் எங்கள் அத்தாச்சி.
லைவ்ல இந்த மாதிரி எடிட் பண்ணி போடுவாங்க.
ஆ போகலாம் போகலாம். இது எங்கள் அக்கா, செல்ல அக்கா. கெட்ட கெட்ட வார்த்தையில் பயங்கரமாக பேசுவாங்க. இது இன்னொரு அக்கா, பாசமான அக்கா. இந்த அக்கா அவ்வளோவா பேச மாட்டாங்க. இந்த அக்கா தான் ரொம்ப வாயடிக்கும். வாங்க போய் சாப்பிடலாம். மக்களே டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு ரெண்டாவது வீடியோ போடுறேன். காலை டிஃபன் உப்புமா ரொம்ப தப்புமா.
ரொம்ப தப்பு.
ஓகே
அது ஒரு போட்டாவா?
வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்றீங்களா?
காப்பி காப்பி காமிங்க.
சாப்பிட்டு வீடியோ போடுறேன். நீங்கள் தொட்டு
இந்த அப்பா பாரு, அங்க ஒரு அந்த அண்ணா, அந்த அண்ணா பேட் வாங்க போறேன் நான் பாப்பா மாதிரி நல்லா இருக்கு.
சூப்பர், செம்மையாக இருக்குது. தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருப்பாங்க நினைக்கிறேன். ரவா ரவா உப்புமா செம்மையாக இருக்குது. ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் அக்கா வெள்ளி அக்கா, இது எங்கள் அத்தாச்சி இன்னொரு அத்தாச்சி, இது இன்னொரு அத்தாச்சி, இது இன்னொரு எங்கள் அக்கா, இது மாப்பிள்ளை.
இருக்காங்க.
நீ நம்ம தான் வியூவர்ஸ் போடணும். அப்ப
இது என்னோட ஒய்ஃபு, இது குட்டி பொண்ணு.
உன்னோட யூடியூப் சேனல் பேர் மணி பெல்லு பெல்லு.
ஆட்டோலாம் போயிட்டு இருக்கோம். ஆ ஆ
ஆட்டோக்காரன் டென்ஷன் ஆகுறாங்க.
முடியல, வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அம்புட்டு க்ரௌடாக இருக்கு.
உங்களை எல்லாரையும் வச்சு நான் ஓட்டுறதே பிரச்சனை. நீங்க வேற போனை வச்சு மறைக்கிறீங்க.
ஆமாம், ஆட்டோ பத்தலை. அங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ நெருக்கடியில் உட்காந்து போயிட்டு இருக்கோம்.
பூரா நாங்க எல்லாரும் ஒல்லியா இருக்கோம்லப்பா நம்மலாம்.
போனை வச்சு தேடுறாங்க எங்கிட்ட இடம் வச்சு எடுக்கிறதுன்னு.
ஆமாம், அவ்வளோ இடைஞ்சலா இருக்கு. மக்களே, ஆட்டோவில் வீடியோ எடுக்க முடியல. நான் கோயிலில் போய் வீடியோ எடுத்து போடுறேன். வாங்க கோயிலுக்கு போகலாம். ஹாய் மக்களே, ஒரு வழியாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஆட்டோ பிடிச்சி
நம்ம ஆட்டோ பிடிச்சி வந்தாச்சு. உள்ளே வீடியோ எடுக்க முடியாது, அதனால் வீடியோ நாங்கள் இங்கே பிடிச்சிக்கிறோம். உள்ளே போய் ஃபோனு கொண்டு போகக்கூடாது.
உள்ள போன் கொண்டு போக விட மாட்டேன்.
கொரோனா டைமில் சாமி திறந்துருக்கேன்னு தெரியல. சாமியை கும்பிட்டு வந்துடுறோம். அது வரைக்கும் வெயிட்டிங்கில் இருங்க. டாட்டா. போய் சாமியை கும்பிட்டு வந்துடுறோம். மாஸ்க் போட்டு போவோம்.